வணக்கம். இந்த உலகில் அனைவருக்குமே ஒரு ஆசை உண்டு. அது பணக்காரராக வாழ வேண்டும், மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்பதுதான். ஆனால் அந்த ஆசை பலருக்கும் காணல் நீராகவே இருக்கிறது. எங்கோ ஒரு மூலையில் எனக்கு மட்டும் ஏன் பணம் வரவில்லை என்ற கேள்வியுடன் ஏக்கப் பெருமூச்சு விடுபவர்கள் ஏராளம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பணம் என்பது உங்களை தேடி வர காத்திருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தை கொண்டு வருவது. அப்படி என்ன மாற்றம் அது? வாருங்கள், அதற்கான விடையை ஓர் எளிய கதையின் மூலம் அறிந்து கொள்வோம். ஒரு பெரிய நகரத்தின் ஓரத்தில் சிறிய குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தான் சேகர். கடுமையான உழைப்பாளி. ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரத்துக்கும் மேலாக ஒரு துணிக்கடையில் வேலை செய்தான். ஆனால் எவ்வளவு உழைத்தாலும் அவனது கையில் காசு தங்கவில்லை. வரும் பணம் முழுவதும் கரைந்து போகும். வறுமை அவனை விடாமல் துரத்தியது. தினமும் இரவு அவன் வானத்தை பார்த்து, கடவுளே, நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம்? இவ்வளவு உழைத்தும் ஏன் பணக்காரனாக முடியவில்லை என்று புலம்புவான். ஒரு நாள் இரவு தூக்கம் வராமல் சேகர் புரண்டு படுத்திருந்தபோது அவனது குடிசைக்கு வெளியே மெல்லிய வெளிச்சம் தெரிந்தது. எழுந்து போய் பார்த்தபோது அங்கே முதியவர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவரது முகம் தேஜஸ் நிறைந்து கண்களில் கருணை தெரிந்தது. சேகர் அவரை வணங்கினான். முதியவர் மெதுவாக, மகனே சேகர், உனது உழைப்பை நான் அறிவேன், உன் கஷ்டத்தையும் அறிவேன். உனக்கு ஒரு ரகசியம் சொல்ல வந்துள்ளேன். அதை கேட்டால் உன் வாழ்வில் செல்வம் கொழிக்கும் என்றார். சேகர் மிகுந்த ஆவலுடன், சொல்லுங்கள் ஐயா, உங்கள் பாதங்களில் விழுகிறேன் என்றான். முதியவர் புன்னகையுடன், பணம் உன்னிடம் வரவேண்டுமென்றால் நீ உழைக்கும் விதத்தை மாற்றத் தேவையில்லை. மாறாக உன் மனநிலையை மாற்ற வேண்டும். மனநிலையா? புரியவில்லையே ஐயா என்றான். மகனே, நீ இப்போது எப்படி இருக்கிறாய்? உன் மனம் முழுவதும் பணம் இல்லை, வறுமை, கஷ்டம் என்ற எதிர்மறை எண்ணங்களால் நிறைந்திருக்கிறது. பணத்தை ஒரு எதிரியைப் போல உன்னை விட்டு விலகி ஓடும் ஒன்றாக பார்க்கிறாய். செல்வத்தை விருப்பவனிடம் செல்வம் எப்படி வரும் என்று கேட்டார் முதியவர். அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும் ஐயா என்று கேட்டான் சேகர். முதியவர் தொடர்ந்தார், இன்றிலிருந்து மூன்று விஷயங்களை மாற்று. இதுதான் உனக்கு நான் கொடுக்கும் மருந்து. முதலாவது, பணத்தை மதி. நீ வேலை முடித்து சம்பளம் வாங்கும்போது அதை ஒரு நல்ல நண்பனைப் போல மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். இந்த பணம் என் வாழ்வில் எல்லா வளங்களையும் கொடுக்கும் என்று நினைத்து நன்றி சொல். இரண்டாவது, கொடுத்துப் பழகு. உன்னால் முடிந்த சிறிய உதவியை யாருக்காவது செய். அது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி. நீ கொடுக்கும்போது என்னிடமும் கொடுப்பதற்கு பணம் இருக்கிறது என்ற எண்ணம் உன் மனதிற்குள் ஆழமாக பதியும். நீ கொடுக்கும்போதுதான் பிரபஞ்சம் உனக்கு அதிகம் கொடுக்கத் தயாராகும்.
மூன்றாவது, நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாயிரு. வறுமையைப் பற்றி யோசிப்பதை நிறுத்து. நாளை பணக்காரனாக வாழலாம். ஆனால் இன்று உன் குடும்பத்துடன் இருக்கும் அன்பை, நீ பார்க்கும் சூரிய ஒளியை, நீ சுவாசிக்கும் காற்று எண்ணி மகிழ்ச்சியடை. உன் மனம் மகிழ்ச்சியின் அதிர்வுகளை வெளியிட்டால் செல்வமும் மகிழ்ச்சியின் வடிவத்தில் உன்னை தேடி வரும். இந்த மூன்றையும் நீ ஒரு மாத காலம் கடைப்பிடி. உனது வாழ்வில் அதிசயம் நடக்கும் என்று கூறிவிட்டு அந்த முதியவர் மெல்ல மறைந்து விட்டார். சேகர் முதலில் தயங்கினான். ஆனாலும் வேறு வழி தெரியாததால் முதியவர் சொன்னதை செய்ய முடிவெடுத்தான். அவன் சம்பளம் வாங்கியபோது முதல் முறையாக காகித பணத்தை தன் நெஞ்சோடு அணைத்து, நன்றி, என் குடும்பத்தை காப்பாற்றும் நண்பனே என்று கூறினான். அவனது கடையில் வேலை செய்யும் ஒரு சிறுவன் அவனிடம் பசியாக இருக்கிறது என்று கூறியபோது எப்போதும் யோசிக்கும் சேகர் யோசிக்காமல் உடனே அவனுக்கு மதிய உணவு வாங்கிக் கொடுத்தான். பணம் என்னிடம் இருக்கிறது, நான் மகிழ்ச்சியுடன் கொடுக்கிறேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். அவனது குடிசையில் இருக்கும் சிறிய வசதிகளையும் எண்ணி இன்று நிம்மதியாக தூங்க இடம் கிடைத்ததே என்று மனதார மகிழ்ந்தான். ஒரு மாதம் கடந்தது. சேகர் தன் வாழ்வில் பெரிய மாற்றத்தைக் கண்டான். அவனது முகத்தில் புன்னகை குடிபுகுந்தது. அவனது நேர்மறை எண்ணங்கள் அவனது வேலையிலும் பிரதிபலித்தது. கடையில் வாடிக்கையாளர்களிடம் அவன் பேசும் விதம் எல்லோரையும் கவர்ந்தது. அவன் வேலை செய்த முதலாளி அவனது மாற்றத்தை கவனித்து, சேகர், உன் உழைப்பு நாளுக்கு நாள் மெருகேறுகிறது. உன் நேர்மை எனக்கு பிடித்துள்ளது. நாளை முதல் நீ கடைக்கு மேலாளர். உனக்கு மூன்று மடங்கு சம்பளம் என்று அறிவித்தார். சேகருக்கு கண்களில் நீர் கசிந்தது. முதியவரின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. அவன் வெளியே எதையும் மாற்றவில்லை. தனக்குள்ளிருக்கும் எண்ணங்களையும் மனநிலையையும் மட்டுமே மாற்றினான். இன்று செல்வம் அவனை தேடி வந்திருக்கிறது. அவனது உள்ளத்தின் மாற்றம் அவனது வாழ்க்கையை மாற்றியது. நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் உங்கள் மனம் வறுமையை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருந்தால் செல்வம் உங்களிடம் வரத் தயங்கும். ஆகவே இன்றிலிருந்தே உங்கள் மனதை மாற்றிக் கொள்ளுங்கள். உள்ளதை எண்ணி நன்றி சொல்லுங்கள். இருக்கும் செல்.